Hi, welcome back to our channel Cook with Zaira. வாங்கிட்டு வந்த பொட்டேட்டோ வீட்டில் அப்படியே இருந்தது. ஸோ நைட் டின்னருக்கு ஆலு பரோட்டா செஞ்சிடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். சப்பாத்தி எப்போவுமே சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னா தண்ணி ஊற்றி பிசையும் போது அந்த தண்ணியை கொஞ்சம் லைட்டாக ஹீட் பண்ணிக்கிட்டு யூஸ் பண்ணிங்கன்னா சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக வரும். அண்ட் அதுக்கப்புறம் மாவு பிசைஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு மேலே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்போ ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஸோ மாவு நல்லா ஊறுற வரைக்கும் நம்மளோட உள்ள ஸ்டஃபிங் அதை ரெடி பண்ணிடலாம். ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம தேவையான அளவு பொட்டாட்டோஸ் எடுத்து குக்கரில் வச்சு நல்லா பாயில் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டூ டு த்ரீ விசில்ஸ் விட்டுக்கிட்டேன். ஸோ ரொம்ப சாஃப்டாக வர்றதுக்காண்டி. ஸோ அங்கே பொட்டாட்டோஸ்லாம் வேகட்டும். அதுக்குள்ளேயே நான் வந்து ஆனியன்ஸ்லாம் குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்திருக்கேன். எவ்வளோக்கு எவ்வளோ குட்டியாக சாப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப குட்டியாக சாப் பண்ணியிருக்கணும். Because நம்ம வந்து உள்ளே ஸ்டஃப் பண்ணிவிட்டு மேலே வந்து தேய்க்கும் போது வெளியில் இது வராமல் இருக்கணும். அண்ட் அதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாயும் கூட குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் இப்போ வந்து நம்ம வேக வச்ச பொட்டாட்டோஸ்லாம் எடுத்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் வந்து குட்டியாக கட் பண்ண மிளகாய் அண்ட் ஆனியன்ஸை சேர்த்து தேவையான அளவு சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி அண்ட் ஜீரா பொடி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக ஃப்ளேவருக்காண்டி நான் வந்து இங்கே கஸ்தூரி மெத்தி யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மல்லியில் கூட குட்டி குட்டியாக சாப் பண்ணி கூட அதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் காயப்பொடி கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். இது பொட்டேட்டோ கேஸுங்கிறதால நான் கொஞ்சம் கான் சேர்த்துருக்கேன். நம்மளோட ஸ்டஃபிங்கில் எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். சப்பாத்தியும் ஊற வச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. ரொம்பவே சாஃப்டாக இருந்தது. இப்போ வந்து நம்ம அதை ஃபஸ்ட்டு ரவுண்டாக பிடிச்சி வச்சிடலாம். இப்போ ஆலு பரோட்டா செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம நார்மல் சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி கொஞ்சம் மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்டஃபிங் உள்ளே வச்சுட்டு எல்லா எல்லா சைடையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு மெதுவாக தேய்ச்சி எடுத்துக்கணும். ரொம்பவே அழுத்தி தேய்ச்சோம் அப்படின்னா ஸ்டஃபிங் ஃபுல்லாக வெளியே வந்துடும். ஸோ ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு லைட்டாக தேய்ச்சி எடுத்தாலே போதும். இது மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பரோட்டாஸ் கூட நம்ம பண்ணலாம். இங்கே நம்ம வந்து பொட்டேட்டோஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு பதிலாக பன்னீர், அதுக்கப்புறம் வெறும் ஆனியன்ஸ் வச்சு கூட பண்ணலாம். அடுத்து பரோட்டாலாம் தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் நம்ம கல் வந்து ஓரளவுக்கு சூடாக்கிக்கிட்டு அதில் வந்து நெய் தேய்ச்சிக்கிட்டு நம்ம வந்து போட்டு எடுத்துடலாம். நெய் சேர்த்து போடும்போது நல்லா வாசமாகவும் நல்லா மொறுமொறுப்பாகவும் வரும். சாப்பிட்றதுக்கு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும்.
சைட் டிஷ் எதுவும் வைக்கலான்னு தான் இருந்தேன். பட் ஹஸ்பண்ட் வந்து இதுக்கு வந்து ரைத்தா கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரைத்தா ரெடி பண்ணிவிட்டு நைட் டின்னர் முடிச்சிட்டோம். ஸோ இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு நம்ம வீடியோஸ்லாம் பிடிக்கும்னு நம்புகிறேன். என்னோட வீடியோஸ்லாம் எப்படி இருக்குது அண்ட் ஃப்யூச்சர்லாம் என்னோட வீடியோஸ்லாம் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னா கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.